Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதித் தேர்வு. பா வகை அலகிடுதல். யாப்பிலக்கணம் செய்யுள் இயற்றுவது குறித்த இலக்கணமாகும். யாப்பின் உறுப்புகள் எழுத்து, அசை, சீர், தழை, அடி, தொடை என்பனவாகும். பாக்களில் இவ்வாறு உறுப்புகளும் அமைந்து வரும். பாக்கள் நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பாக்கள் முறையாக வெண்பா செப்பலோசை உடையது, ஆசிரியப்பா அகவலோசை உடையது, கலிப்பா துள்ளல் ஓசை உடையது, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது. செப்பலோசை வெண்பாவுக்குரியது. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. பொதுவாக 18 கீழ்க்கணக்கு நூல்கள் வெண்பாவில் அமைந்தவை. ஆசாரக்கோவை வெண்பாவின் பல வகைகளும் அமைந்து வரும் இலக்கியமாகும். அகவலோசை ஆசிரியப்பாவிற்கு உரிய ஓசை அகவலோசை. சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பெருங்கதையும் அகவலோசையில் அமைந்திருக்கின்றன. துள்ளல் ஓசை கலிப்பாவிற்கு உரிய ஓசை துள்ளல் ஓசை. வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை தூங்கல் ஓசை. யாப்புக்குரிய தழைகள் 7. அவை நேரொன்றாசிரிய தழை, நிறை ஒன்றாசிரிய தழை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தழை, ஒன்றிய வஞ்சித்தழை, ஒன்றாத வஞ்சித்தழை. பா வகைகள்: வெண்பா, குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என்னும் 5 வகைகளை உடையது. ஆசிரியப்பா, நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்னும் 4 வகைகளை கொண்டது. வெண்பாவின் பொது இலக்கணம். வெண்பா செப்பலோசை பெற்று வரும். இறுதி அடி 3 சீர்களையும் பிற அடிகள் 4 சீர்களையும் கொண்டு வரும். வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். இயற்சீர்கள் வரும். இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரும். பிற தளைகள் வராது. 2 அடிகள் முதல் 12 அடிகள் வரை அமையும். கலிவெண்பா 13 அடிக்கு மேற்பட்டு வரும். ஈற்றுச்சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாடுகளில் ஒன்றை கொண்டு முடியும். ஆசிரியப்பா அகவலோசை பெற்று வரும். ஈரசைச் சீர்கள் மிகுதியாகவும் காய்ச்சீர்கள் குறைவாகவும் வரும். ஆசிரியத்தழை மிகுதியாகவும் வெண்டளை, கலித்தளை ஆகியவை கலந்தும் வரும். 3 அடிகள் முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். சங்க இலக்கியத்தில் ஆசிரியப்பாக்கள் 3 முதல் 782 அடிகள் வரை காணப்படுகின்றன. தொல்காப்பியர் ஆசிரியப்பா 3 முதல் 1000 அடிகள் வரை வரும் என்று குறிப்பிடுகிறார்.
ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்புடையதாகும். குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் அமைய பெற்று 2 அடிகளில் வரும். முதலடியில் 4 சீர்களும் இரண்டாம் அடியில் 3 சீர்களும் வரும். அலகிடுதல். அலகிடுதல் என்பது பாட்டை பொருள் நோக்கில் பிரிக்காமல் ஓசை நோக்கில் பிரிப்பதாகும். இதற்கு வண்ணம் அறுத்தல், வகையுளி, அலகிடுதல் என்னும் பெயர்கள் உண்டு. பாடல்களை அலகிடும்போது நேரசை நிறையசை கொண்டு அலகிடுதல் மரபு. நேரசை 4 முறைகளில் வரும். குறில் தனித்து வரும், குறிலும் ஒற்றும் இணைந்து வரும். நெடில் தனித்து வரும், நெடிலும் ஒற்றும் இணைந்து வரும். நிறையசை 4 முறைகளில் வரும். இரு குறில்கள் இணைந்து வரும், இரு குறிலும் ஒற்றும் இணைந்து வரும், குறிலும் நெடிலும் இணைந்து வரும், குறிலும் நெடிலும் ஒற்றும் இணைந்து வரும். இந்த வாய்ப்பாட்டின் அடிப்படையிலேயே குறள்களை அலகிட்டு வாய்ப்பாடு கூற வேண்டும். யாப்பின் ஓசை. செப்பலோசை இருவர் உரையாடுவது போன்ற ஓசை உடையது. அகவலோசை ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசையாகும். துள்ளல் ஓசை கன்று துள்ளியது போல சீர்கள் தோறும் துள்ளி வரும் ஓசை இடம்பெறும். தூங்கலோசை சீர்கள் தோறும் துள்ளாமல் அமைதியான ஓசை பயின்று வரும். இச்செய்திகளை யாப்பதிகாரம் புலவர் குழந்தை கூறியுள்ளார். யாப்பதிகாரம் என்பது புலவர் குழந்தை இயற்றிய சிறந்த நூலாகும். நன்றி, வணக்கம். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. அன்புடன் டாக்டர் கதிர்முருகு.